காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை முதலமைச்சர் இன்னைக்கு தொடங்க வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து பேசியிருக்காங்க. இன்னும் 6 மாதம் தான் இருக்க போகுது, அதுக்குள்ளே என்னத்தை கிழிக்க போகிறீங்க? ஏற்கனவே கடந்த ஆட்சியில் பெட்டியில் மனு வாங்கினீங்க, ஸோ அந்த குறையெல்லாம் இன்னும் தீர்க்கலையா? ஸோ இப்போ மறுபடியும் இன்னும் 6 மாதம் தான் இருக்குது, ஸோ அதுக்குள்ளே என்னத்தை பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அது குறித்து தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத விரிவாக.
யாரு மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகன் இருக்கார். அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு கொடுக்குறேன், இது வீடு வீடா போய் கொடுங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தாள் கொடுக்கிறார். இது என்ன சொல்றாரு? தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள். இது வரைக்கும் ஒண்ணும் செய்யவே இல்லை, இனிமே வந்து கிழிக்க போறாரு. பிறப்பு சான்று, இறப்பு சான்று, புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, இப்படி ஏராளமா அடிச்சு கொடுத்துட்டாரு. செய்யவா போறாரு? கொடுக்கறதால கொடுக்குற நோட்டீஸ்ல இப்படி ஏராளமா அடிச்சு கொடுத்துட்டு மக்களை வந்து பார்க்க போறாங்களாம். இந்த அதிகாரிகள்லாம் வீடு வீடா வந்து கதவை தட்டி இதை கொடுத்து இந்த குறையெல்லாம் நீக்கிறோம் நீங்க சொல்லுன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து விசாரிக்க வர இருக்காங்க. அப்ப 4 ஆண்டு காலமா மக்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் சிந்திக்கவில்லை என்பது அவரே ஒத்துக்கிட்டார்.